அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி பதினான்கு செப்டம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி இன்று மாலை ஆறு மணி அளவு வரை, அதன் பிறகு நவமி திதி. பூராடம் நட்சத்திரம், சோபனம் நாம யோகம், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்று துர்காஷ்டமி. அஷ்டமின்னு சொன்னாலே ஒவ்வொரு மாதத்திலும் நம்ம விசேஷமாக வழிபாடுகள் செய்கிறோம், பைரவருக்கான பூஜைகளை செய்கிறோம். வளர்பிறை தேய்பிறை அஷ்டமிகளில் இந்த அஷ்டமி வந்து குறிப்பிட்ட சில சமயத்தில் விசேஷமாக வருகிறது. கால பைரவாஷ்டமி, மகாதேவாஷ்டமி, மத்தியாஷ்டமி, அந்த வரிசையில் துர்காஷ்டமி. துர்காஷ்டமி சொல்லும்போது இந்த நவராத்திரி காலத்தில் வருகிறது. இன்றைய நாளில் விசேஷமாக துர்கை இடத்துல நம்ம வழிபாடு செய்யலாம், பூஜைகள் செய்யலாம், விசேஷ அபிஷேக ஆராதனைகள் செய்யலாம், நிறைய நைவேத்தியங்கள்லாம் வந்து துர்கைக்கு செய்து விநியோகம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இன்றைய நாளில் செய்ய முடியும். நவராத்திரின்னு சொல்லும்போது ஒன்பது நாளுமே வந்து அம்பிகைக்கு உண்டானதாக இருக்கிறது. இந்த அம்பிகைன்னு சொல்லும்போது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்லி மூன்று விதமான சக்திகளாக இருக்காங்க. சப்த கன்னியர், சப்த மாதான்னு சொல்லி நம்ம ஏழு ஏழு விதமான அம்சமாக அம்பிகையை வழிபடுறோம். அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லி எட்டு விதமான லக்ஷ்மியாக அம்பிகையை வழிபடுறோம். அதே போல் நவதுர்கா அப்படின்னு சொல்லி ஒன்பது விதமான துர்கையாக நம்ம வழிபடுறோம். அப்படியாக நவராத்திரின்னு சொல்லும்போது இந்த எல்லாமே வந்து ஆதி பராசக்தி அம்பிகையினுடைய அம்சம். அதனால இந்த எல்லா நாளுமே அம்பாள் வழிபாடு தான். அதில் நேற்றைய நாளில் சரஸ்வதிக்கு விசேஷமான வழிபாடுன்னு பார்த்தோம். இன்றைக்கு துர்கைக்கு விசேஷமாக மத்தியாஷ்டமியாக இருக்கிறது. நாளைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, மகாநவமின்னு சொல்லி மிக விசேஷமாக சரஸ்வதி தேவி வழிபாட்டை நம்ம செய்வோம். இப்படியாக இன்றைய நாள் மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமின்னு சொல்லும்போது இந்த நா இந்த நாளில் நம்ம இந்த நவராத்திரி விரதம் இருக்கிறோம், கொலு வச்சிருக்கிறோம், தினந்தோறும் வந்து காலை மாலை வீடுகளில் பூஜை பண்ணுறோம், ஆலயங்களில் பூஜைகள் நடக்கிறது, சென்று கைங்கரியம் பண்ணுறோம், கலந்து கொள்கிறோம். இந்த மத்தியாஷ்டமி நாளில் மிகப்பெரிய துக்கங்கள்லேருந்து கஷ்டங்கள்லேருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கணும்னு சொல்லி அம்பிகையை வேண்டிக் கொள்ளலாம். அதுக்கான நாள் தான் இது. அப்போ இந்த நாளில் விசேஷமாக இந்த நவராத்திரி காலத்தில் சண்டி ஹோமம்னு சொல்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. அதை நவராத்திரி காலத்தில் செய்வாங்க. இந்த நாளில் அதை செய்யலாம். அல்லது இந்த நாளில் ஒரு ஹோமம் செய்கிறதுன்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்படி செய்து ஹோமம்னு சொன்னாலே தானங்கள் கொடுக்கணும், நிறைய தர்மம் செய்யணும். மிகப்பெரிய துக்ககரமான கஷ்டமான பிரச்சனைகள்லேருந்து நமக்கு விடுதலை கிடைக்கணும்னு வேண்டிக் கொள்ளலாம். மிகப்பெரிய நோய் இருக்கிறது, அதிலிருந்து நிவர்த்தி ஆகணும். ஆயுள் கண்டங்கள் இருக்கிறது, அதிலிருந்து நிவர்த்தி ஆகணும். அதுபோல் வந்து மிகப்பெரிய துக்ககரமான சம்பவம், அதிலிருந்து விடுதலை பெற்று வரணும். இது போல் ஆயுள் பயம் சில பேருக்கு இருக்கும், அதிலிருந்து நமக்கு விமோச்சனம் கிடைக்கணும். தீராத பெரிய கடனில் மாட்டிக்கிட்டோம், வழக்கில் மாட்டிக்கிட்டோம், இதிலிருந்து விடுபடணும்னு சொல்லி நம்ம சக்திக்கு மீறியதாக நம்ம நினைக்கக்கூடிய மிகப்பெரிய கஷ்டமாக நினைக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வரணும்னு சொல்லி இன்றைக்கு துர்கையை சரணடைய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அப்படி அந்த அம்பிகையுடைய அனுகிரகத்தை பெறும்போது இதன் பிறகும் கூட நமக்கு இந்த அளவுக்கு பெரிய கஷ்டங்களோ பிரச்சனையோ இல்லாமல் அந்த அன்னையானவர் ஒரு குழந்தையை வந்து தாய் அரவணைப்பது போல நம்ம எப்போதும் உடனிருந்து காப்பாற்றுவாள் அப்படின்றதுக்காக இந்த நவராத்திரி வழிபாடு. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன், துலா ராசியில் செவ்வாய், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சந்திரன் வந்து சுக்கிரன் சாரத்தை பெற்றிருக்காரு. ஒன்பதாம் இடத்துல குருவுடைய வீட்டில் சஞ்சரித்து குருவுடைய பார்வையை பெறுகிறார். அவர் வந்து சுகாதிபதின்றதுனால சுகவாசியாக உங்களால் இருக்க முடியும். அம்மாவை மிஸ் பண்ணுறவங்க யாரெல்லாம் வெளியில் தங்கி படிக்கிறீங்க, வெளியில் தங்கி வேலை பார்க்குறீங்க, நீங்கள்லாம் இந்த நவராத்திரி காலத்தில் விடுப்பெடுத்து கொண்டு வந்து அந்த பெற்றோரோடு இருக்க முடியும். நவராத்திரி காலத்தில் பெரும்பாலும் பள்ளிகளுக்கு விடுப்பு தருவாங்க. இது ஒரு ஃபெஸ்டிவல் டே அப்படின்றதுனால ஆஃபீஸில் கூட தொடர்ச்சியாக விடுமுறைகள்லாம் வரும். அப்போ நீங்கள் வந்து குடும்பத்தாரோடு இருந்து போக முடியும். அப்படி அன்னையை வந்து பார்க்கறது, அப்புறம் மனசில் அமைதி இருக்கிறது, தேக ஆரோக்கியம் இருக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். பிடித்த பொருட்களை வாங்கணும்னு சொன்னால் அதற்கு உகந்த அம்சங்கள் இன்றைய நாளில் இருக்கிறது. வீட்டை வந்து அழகுபடுத்தணும், புதுப்பிக்கணும்னா அதை செய்யலாம். வாகனங்களை புதுப்பிக்கணும்னா அதை செய்யலாம். ஆபரணங்கள் வாங்கணும்னு சொன்னால் அதை செய்யலாம். நல்ல அலங்காரங்கள் செய்து கொள்ளணும், ஆடை அணிகலன்கள் வாங்கணும், இதெல்லாம் செய்ய முடியும். சுகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. பிடித்த காரியங்களை செய்வதற்கு பொருளும் நல்ல குடும்ப நபர்களுடைய அனுமதியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பிறருக்கு நல்லது செய்து பார்த்து சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இலக்கை அடைய முடியும். உங்களுக்கு எது வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கிறதோ அதை இன்றைக்கு அடைவீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, சந்திராஷ்டம தினமாக இந்த நாள் இருக்குது. அந்த பற்றிய ஒரு நினைவே கவலையே பயமே உங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் வந்து குருவுடைய வீட்டில் இருப்பார். அப்புறம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரெண்டில் குரு இருக்கார், அவர் வந்து சந்திரனை பார்ப்பார். ஓராண்டு காலம் நடக்கக்கூடிய நிகழ்வு. இந்த நாளில் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார், இதுவும் அங்கே நடக்கும். அப்படி சாரம் கொடுத்திருக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் இந்த நாளில் நீங்கள் சந்திராஷ்டமம் இருக்குன்னு சொன்னால் ஆன்மீக தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால் போதுமானது. ஒரு ஒரு கிரகத்தை ஒவ்வொரு விதமான தொடர்புக்கு நம்ம சொல்லுவோம். கேதுவை வந்து ஆன்மீகம் சம்பந்தமான தொடர்பை ஏற்படுத்துவோம். ராகுன்னு சொன்னால் அது வந்து நமக்கு பொருளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். கேதுன்னு சொன்னால் அருளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா பன்னிரெண்டில் கேது இருந்தால் மோட்ச ஜாதகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா. குருவோடு கேது சேர்ந்து இருந்தால் அது வந்து கேல யோகம்னு சொல்லுவாங்க, கோடீஸ்வர யோகம், அது வந்து சிவ வழிபாட்டு செய்யக்கூடிய யோகம் அப்படின்றத பொருளை கூட சொல்கிறாங்க. அப்படியாக இந்த நாள் ஆன்மீக தொடர்பை ஏற்படுத்தி கொண்டா, நவராத்திரி பூஜையில் குழுவில் நீங்கள் கலந்து கொண்டா, அம்பிகையை சென்று ஆலயத்தில் வழிபாடு செய்தா, நீங்கள் பார்க்கக்கூடிய ஸ்திரீ பெண்மணிகளையே அம்பிகையாக பாவித்தா இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம ரீதியாக எந்த பிரச்சனையும் கிடையாது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் தர்ம காரியத்தில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிகரமாக இருக்க முடியும். பிறருக்கு வழிகாட்டி அந்த ஒரு மன நிறைவை நீங்கள் அடைய முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் கொஞ்சம் இருக்கும். ஏதோ சஞ்சலம், டிஸ்டர்பன்ஸ், மனசில் வந்து ஒரு கவலை ஆட்கொள்ள செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் கூட நீங்கள் ந கொஞ்சம் அதிக நேரம் பக்தியில் ஈடுபடுறீங்க. அப்படி நேரம் இல்லைன்னு சொன்னாலும் கூட அம்பிகையுடைய சிந்தையில் இருக்கிறீங்க. அம்பிகை சம்பந்தமான ஸ்லோகங்களை சொல்கிறது, பாடல்களை பாடிக்கொண்டு இருக்கிறது, அதனாலே இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக வந்துடும். மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் திருமண தடை விலகப் போகின்றது. குடும்பாதிபதி சந்திரன் கலத்திர ஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் சாரம் ப பெறுகிறார், குரு பார்வையை பெறுகிறார். அதனால் திருமண தடை இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த தடை விலகப் போகின்றது. ஜாதக ரீதியான தோஷமா அதற்கான பரிகாரத்தை செஞ்சிருவீங்க. குடும்பத்தில் சரியான முடிவு எடுக்க முடியலையா உட்கார்ந்து பேசுவீங்க. உங்களுடைய ப்ரொஃபைல் வந்து சரியா இல்லையா, ஃபோட்டோ சரியா இல்லையா, அல்லது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதா, இப்படி எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பின்னடைவை தருகிறது திருமண விஷயத்தில் இன்றைக்கு உட்கார்ந்து அனலைஸ் பண்ணுங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. இதன் பிறகு அதை மாற்றுங்க, சரியாக போயிடும். நல்ல வத்து நல்ல வரன் கிடைக்கும், திருமண யோகம் ஏற்பட போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காமல் உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் செய்யுங்க, நல்லது நடக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ண உடனே கடன் வாங்கியாவது செஞ்சிருவீங்க, பிறரிடத்துல உதவி கேட்டாவது செஞ்சிருவீங்க. ஆக மொத்தம் காரிய ஜெயம் உண்டாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண விஷயத்தில் சரியான ஒரு வழியை கண்ட கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நீர் மேலாண்மைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் நிதி மேலாண்மை, அந்த நிதி நிர்வாகம் இது வந்து உங்களிடத்துல சரியாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்ததுன்னா நிறைய செல்வம் இனி சேரத் தொடங்கும்.
கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு காரிய ஜெயம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. தைரியசாலியாக இருக்க போகிறீங்க. தன்னம்பிக்கை மிகுதியாக இருக்க போகிறது. மனதில் எந்த ஒரு சஞ்சலமும் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இன்றைய பணிகள் அனைத்தையும் திறம்பட உங்களால் செய்ய முடியும். உடல் உபாதை இருந்தாலும் கூட அது நிவர்த்தி ஆகும். அதற்கான தீர்வு உங்களுக்கு தெரிய வரும். பல காலம் வந்து வைத்தியம் செய்தும் கூட உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து சரியாகலைன்னு சொன்னால் வைத்திய முறையை மாற்றுவது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய வைத்திய முறையை நீங்கள் வந்து இப்போது செயல்படுத்தி பார்க்கலாம். ஏன்னா அந்த சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கார், குருவுடைய வீட்டில் இருக்கார், குருவால் பார்க்கப்படுறார். குரு தான் பன்னிரெண்டில் இருக்கார். அப்போ உங்களுடைய பணம் வந்து பழங்கால வைத்தியம் செய்யக்கூடிய மருத்துவருக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். பழங்கால மருத்துவ மூலிகைகள்லாம் உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லலாம். அப்படியாக இன்றைய நாள் அனைத்துமே சாதகமாக இருக்குது. நோய் இருந்தாலும் கூட தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக தெளிவாக சிந்தித்து செயல்படும் போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வசதிகளை அதிகப்படுத்தி கொள்ளலாம், தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். நீங்கள் வந்து பிறருக்காகவே பாடுபடுறீங்க, குடும்பத்திற்காகவே உழைக்கிறீங்க, உங்களுக்குன்னு எதுவுமே செஞ்சுக்கலனா உங்களுடைய தேவைகள் என்னவோ அதெல்லாம் இன்றைக்கு சரி செய்ய அந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. உங்கள் வேலை வந்து நல்லா இருக்குன்னு பிறர் வந்து சொல்லுவாங்க. பிஸ்னஸ் பண்ணால் கூட வாடிக்கையாளர்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுறீங்க மற்றவங்களை விட, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் சர்வீஸ், உங்களுடைய குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தனித்துவம், நிபுணத்துவம் உங்களிடத்தில் இருக்கும். அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நிறைய படிக்கிற கற்றுக்கிற யோகம் இருக்கிறது. யாருக்கெல்லாம் படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கிறதோ, நம்ம படிக்கலையேன்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறதோ அதெல்லாம் இப்போது சரியாகும். கல்வியில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். வேலைக்கு சேர்ந்துட்டா கூட பிரேக் எடுத்து படிக்கலான்ற முடிவுக்கு வர்றது, அதே போல் வந்து வேலையில் இருந்துகிட்டே பார்ட் டைமாக படிக்கிறது, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும். பிடித்த விளையாட்டை நன்றாக கற்றுக்கொண்டு அதையே ப்ரொஃபஷனாக ஆக்குறது, அப்படிப்பட்ட விஷயம் கூட கொஞ்சம் வந்து வயது குறைவாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். மக நட்சத்திர நண்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கிறது. பூர நட்சத்திர அன்பர்கள் ஒரு குறிக்கோளோடு இருப்பீர்கள். வழக்கத்தை விட அதிகமாக உழைச்சாலும் கூட சோர்வு இருக்காது. ஏன்னா அந்த குறிக்கோள் உங்களை ஓட வைக்கும், உழைக்க வைக்கும். குறிக்கோளோடு இன்றைய நாள் எழுந்து கொள்ளும் போது மனநிறைவோடு உறங்க போக முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீர்கள். பெரியவர்களுடைய துணை உங்களுக்கு பக்க பக்கபலமாக இருக்கும். தந்தை உங்களுக்கு வந்து இன்றைய நாள் அனுகூலமாக செயல்படுவார். அப்பாவை நினச்சி நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு பெருமிதம் கொள்ளும்படியாக அவர் உங்களை இன்றைக்கு வாழ்த்துவார், ஆசீர்வதிப்பார், வழிகாட்டுவார், அறிவுரை கூறுவார், உங்களை நல்ல இடங்களுக்கு கூட்டிச் செல்வார்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. மன மாற்றமோ அல்லது இடம் மாற்றமோ வேலை மாற்றமோ ஏதோ ஒரு மாற்றமானது உங்களுக்கு நடக்கப் போகிறது. அது நல்லதாக இருக்கப் போகிறது. பன்னிரெண்டாம் அதிபதி ராசியிலிருந்து நான்காம் இடத்துல சந்திரன் வந்து சுக்கிரன் சாரம் பெறுகிறார். சுக்கிரன் பன்னிரெண்டில் இருக்கார். அதனால ஒரு மாற்றம். பன்னிரெண்டுனால பின்னாடி இருக்கிறது, தெரியாதது அப்படின்றது அர்த்தம். அப்போ தெரியாத பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கறது, அங்கே நீங்கள் போகிறது, அதை நீங்கள் செய்கிறது. அப்போ புது விஷயங்களை செய்ய போகிறீங்க. வழக்கமாக செய்யக்கூடிய வேலையில் மாறி செய்ய போகிறீங்க. அப்படி ஒரு மாற்றம் டிரான்ஸ்ஃபர் தானாக கிடைச்சாலோ அல்லது இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டு இந்த வேலையை இதன் பிறகு செய்யுன்னு சொல்லி அலுவலகத்தில் சொன்னாலோ அதை ஏற்றுக்கொள்ளலாம். படிக்கிறதுக்கு வந்து கூடுதலாக ஏதாவது ஒன்று படிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஏற்றுக்கொள்ளலாம். இப்படியாக நல்ல மாற்றங்கள் இன்றைய நாள் ஏற்பட போகிறது. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கூட மாற்றம் ஏதாவது ஒன்று புதுசாக ஏற்படுத்தி கொண்டு பழைய விஷயங்களை ஒன்றை குறைத்து கொண்டு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா செய்யலாம். அந்த புதுசாக ஒன்று எடுக்கிறீங்க இல்லையா, அது உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. பெரியவர்களுடைய அனுகூலமோ ஆசையோ அறிவுரையோ அரசாங்க அனுகூலமோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களை ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும், பலப்படுத்தி கொள்ள முடியும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்த வீடு கனவு இருந்ததுன்னு சொன்னால் இன்றைக்கு அதற்கான முயற்சியை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்துல அதிகம் எதையும் வந்து எதிர்பார்க்காம காத்து கொண்டிருக்காம தர்க்கம் வாக்குவாதம் செய்யாமல் தனித்து செயல்படுறது நல்லது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க போகிறீர்கள். நல்ல சுறுசுறுப்பு உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியம் இருந்தால் தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னால் சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. அப்போ இன்றைக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. உடன் பிறந்தவர்களை நண்பர்களைப் போல இன்றைய நாளை நீங்கள் பாவிப்பீர்கள். கூட இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களோட சேர்ந்து கலகலன்னு பேசி விளையாட்டாக படிக்கிறது, வேலை பார்க்கறது. நீங்கள் ஒரு ஓனராக இருந்தால் கூட வேலை பார்க்கக்கூடியவர்களை நண்பர்களை போல ட்ரீட் பண்ணுறது. அப்போ அவங்களும் உற்சாகமாக வேலை பார்ப்பாங்க. அப்படியே குடும்பத்திலையும் நீங்கள் இருக்கிறது. அப்படியாக இந்த நாள் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடம் வந்து உற்சாகமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இன்றைய நாளின் பணிகள் அனைத்தும் சிறப்பாக நடக்கும். நீங்கள் வந்து வேலை செய்ய தொடங்கிட்டாலே பிறர் வந்து வேலை செஞ்சு முடிச்சிடுவாங்க. அப்படியாக பிறருடைய அனுகூலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை தட்டி கொடுத்து தான் வேலை வாங்கணும். பிறரிடத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த குணங்களை தான் சொல்லணும், நல்லதை தான் பார்க்கணும். அப்போ பலன் கிடைக்கும். ஆப்போசிட்டாக தீய விஷயங்களை பார்க்கும்போது, கண்டிக்கும் போது, தண்டிக்கும் போது பிரச்சனை உண்டாகும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடன் தேவைகள் இருந்தால் பூர்த்தி அடைய பெறுவீர்கள். கடன் வாங்கி இருந்தால் அடைக்கிறதுக்கான வழி தெரியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்ட செயல்களில் வெற்றி பெறுவீர்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நல்ல பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாக்கியசாலியாக திகழ முடியும். குடும்பம் அமையும். குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை உண்டாகும். ரொம்ப காலமாக வந்து கணவன் மனைவி மட்டும்தான் தனித்து இருக்கிறீங்க, தனி குடித்தனம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அந்த புத்திர சந்தானம் சொல்லக்கூடிய ஒரு பலனை பெறுவீர்கள். குழந்தை வரம் கிடைக்கும். அதே போல் வந்து பெற்றோரோடு சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் சேர்ந்து இருக்கலாம். அப்படியாக உங்களுடைய தனிமை, கஷ்டம், இந்த குறை, ஒரு பாக்கியம் இல்லையேன்ற ஏக்கம், இதெல்லாம் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. விசாக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை அடையலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு இருக்கணும். இதான் இன்றைக்கி செய்ய போகிறேன், கோயிலுக்கு போனாலும் இப்படித்தான் வழிபாடு செய்யணுன்ற ஒரு விதி இருக்கிறது. அதுபோல் வேண்டிக் கொண்டாலும் கூட இப்படித்தான் வேண்டிக்கணும் சுவாமி கிட்ட, இதை தான் கேட்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதாவது நெகட்டிவாக கெட்டதாக எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதெல்லாம் இன்றைக்கு சரியாக செய்யும்போது பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறலாம். இன்றைய நாள் எதிர்பார்த்த நல்ல விஷயம் நடக்கும். கனவு நனவாகும்னு சொல்லலாம். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட்டு பலனை அடையப் போகிறீர்கள். இன்றைக்கி வேலை கஷ்டமாக இருக்கும், படிப்பு கஷ்டமாக இருக்கும், ஆனால் செஞ்சு முடிச்சிருவீங்க. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து மனதில் சந்தோஷம், உற்சாகம் இருக்கும். ராசியில் சந்திரன் இருக்கார், அதிகமான எண்ணங்கள் இருக்கணும். அவர் சுக்கிரன் சாரம் பெற்று இருக்கிறதுனால உற்சாகம், சந்தோஷமும் குரு பார்வையை பெறுவதனால நல்ல விஷயங்களில் நோக்கமும் உங்களுக்கு இருக்கும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது. உங்களோட யார் சேர்ந்து இருந்தாலும் உங்களால் அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். குடும்பத்திலையும் நல்லது தான் நடக்கும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். சந்தோஷம், ஒற்றுமை, பண வரவு இதெல்லாம் ஏற்படும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு ஆலயம் சென்று அம்பிகையுடைய சன்னதியில் நின்று அர்ச்சனை செய்து கொள்வது விசேஷமான ஒன்று. துர்கைக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை வந்து நீங்கள் செய்யலாம். இப்படியான விஷயங்களை செய்யும்போது இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை பெறுவீர்கள். இலக்கு பெரியதாக இருந்தாலும் அடையறதுக்கான வழி உங்களுக்கு தெரிய வரும். பிறருடைய உதவி கிடைக்கும். குடும்பத்தில் அனுமதி கிடைக்கும். உங்களுடைய இலக்கு எவ்வளோ உயர்ந்ததாக இருந்தாலும் கூட இன்றைக்கு அதை வெளிப்படுத்தலாம், அதை நினைத்து பார்க்கலாம், அதை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம், நல்ல பலன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சுக்கிரன் சாரம் பெற்றிருக்கார். மனமானவர்கள் வாழ்க்கை துணை மீது அக்கறை எடுத்துக்கணும். அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூன்னு சொன்னால் தள்ளி போடாமல் உடனடியாக வந்து நீங்கள் மருத்துவர் இடத்துல போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. அதே போல் அவங்களுக்கு ஏதோ மனசில் கஷ்டம் சொன்னால் வெளில கூட்டு போய் உட்காந்து பிடிச்ச மாதிரி பேசி என்ன கஷ்டம், எப்படி அதை தீர்வு என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் பார்ட்னர்ஸ்குள்ளே பிரச்சனை இருந்தால் உடனடியாக பேசி தீர்த்து கொள்ளலாம். உங்களுடைய உடன் இருக்கக்கூடியவர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், வாழ்க்கை துணை, பார்ட்னர், இவங்களை வந்து கஷ்டத்தில் விடக்கூடாது. அவங்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும். உங்களுக்கான நேரம், நீங்கள் உங்களுக்குன்னு வச்சுருக்கிற நேரம் வந்து கொஞ்சம் குறையும். அதை பிறருக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும், பிறருக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது நல்லதாக இருக்கும். அதனால் நல்லது நடக்கும். மனதில் திருப்தி, மனநிறைவு உண்டாகும்.
உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை எதிர்பார்க்கலாம். அரசு சார்ந்த விஷயங்களில் அரசு கல்லூரியில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு வேணுமா, அரசு உத்தியோகத்தில் சேரணுமா, அரசு உத்தியோகத்திற்கான தேர்வுகள்லாம் திறம்பட செய்யணுமா, அரசு சலுகைகள் ஏதாவது தேவையா, அரசு ஆவணங்கள் உங்களுக்கு தேவையா, இந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கு நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் வெளிநாடு சம்பந்தமான ஒரு நல்ல யோகமானது கிடைக்க போகிறது. வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி, அங்கேருந்து பண வரவு, அங்கேருந்து நீங்கள் இங்கே இங்கேருந்து அங்கே போகிறதுக்கான ஒரு அனுமதி கிடைக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் எதிர்பார்க்கலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக கவனமாக இருக்கணும். முடிந்த அளவிற்கு தனித்து இருக்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. இன்றைய நாள் நினைச்சதெல்லாம் நடக்க போகிறது. நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். அப்படிப்பட்ட சந்திரனுக்கு சுக்கிரன் சாரம் கிடைக்கிறது. அந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்து இருக்கார். அதனால் கூட்டு முயற்சி பலன் தரும். பிறரோடு சேர்ந்திருந்து நீங்கள் செய்யக்கூடிய செயலில் வெற்றி கிடைக்கும். ரெண்டு பேருக்குமே அந்த வெற்றி சாத்தியமாகும். திருமண விஷயங்கள் குழப்பத்தில் இருந்தால் பேசி அதை நல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும். இப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான லாப ஆதாயம் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானம், கவனம், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்கப் போகிறீர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, ஆரோக்கியம் அனைத்தும் துணையாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் இன்றைய நாளில் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். மீனராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய கடமைகளை செய்து முடிக்க போகிறீங்க. இன்றைய நாளில் உங்களுடைய பணிகள் என்னவோ அதெல்லாம் மிக திறமையாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும், அதை ஏற்றுக்கொள்வீர்கள். பிள்ளைகளுக்கான எதிர்காலம் என்ன என்பதை பற்றி சிந்திக்கிறது, பெற்றோர் சம்பந்தமாக அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கறது, வாழ்க்கை துணைக்கு என்ன பிடிக்கிறது பிடிக்கல, என்ன கஷ்டம் நஷ்டம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது, இதெல்லாம் சிறப்பாக உங்களால் நிர்வாகம் செய்ய முடியும். வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரியும் புரிஞ்சிக்க முடியும், கீழே வேலை பார்க்குறவங்களையும் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஓனராக இருக்கீங்கன்னா வேலை ஆட்களை திருப்திப்படுத்த முடியும். இப்படியாக எல்லா இடத்துலையும் இன்றைக்கு மிகச் சரியாக நீங்கள் நடந்து கொள்ள போகிறீங்க. நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செயல்பட்டால் பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அனாயாசமாக இன்றைய நாளின் பலன்களை அடையப் போகிறீர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பாடுபட்டு உழைத்து முயற்சித்து பலன் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே மிக விசேஷமாக சரஸ்வதி பூஜை, அதாவது மகாநவமின்னு சொல்லக்கூடியது சரஸ்வதி பூஜையினால் ஆயுத பூஜையினால் நம்ம கொண்டாடக்கூடிய அம்சம். நாளைக்கு வந்து தெய்வ வழிபாடும் செய்யணும். நமக்கு என்ன விஷயம்லாம் வந்து துணையாக இருக்கிறதோ, படிக்கிறதுக்கான புத்தகங்கள், பணி செய்கிறதுக்கான கருவிகைகள், அதுபோல் நம்முடைய வியாபார ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், இப்படி எந்த ஒரு பொருளெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோமோ அதுக்கெல்லாம் பூஜை செய்யக்கூடிய நாளாக நாளை நாள் இருக்குது. இதுக்கெல்லாம் தயாராகி நல்ல பூஜைகளை செய்து நல்ல பலனை பெறுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.